அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பு நிறைந்த Gem TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் நம்மை படைத்த இறைவனின் அன்பு உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது ஷைத்தானின் புலம்பல். இந்த உலகிலே வாழ்கிற ஒவ்வொரு ஆணையும் பெண்ணையும் வழிதவரச் செய்வது, வழிகேட்டில் இழுத்துச் செல்வது இந்த ஷைத்தானுடைய சூழ்ச்சியாக இருக்கிறது. எல்லா சேட்டைகளையும் செய்கிற அந்த ஷைத்தான் புலம்ப ஆரம்பிக்கிறான் ஒரு சமயத்தில். அது எந்த நேரம் என்று சொன்னால், இறைவன் முதன் முதலாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து, வ இது குல்னா லில் மலாயிகத்தி ஸ்ஜுது லி ஆதம ஃபஸஜது இல்லா இப்லீஸ் அபா வஸ்தக்பர வகான மினல் காஃபிரீன். வ இது குல்னா லில் மலாயிகத்தி ஸ்ஜுது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை படைத்த சமயத்தில் மலக்குமார்களிடத்தில் சஜிதா செய்யுமாறு உத்தரவிடுகிறான். அந்த சமயத்தில் இபிலீஸை தவிர மற்றவைகளெல்லாம் சஜிதா செய்கிறது. அப்பொழுது இப்லீஸ் ஷைத்தான் நான் சஜிதா செய்ய மாட்டேன் என்று மறுப்பு கூறுகிறான். அபா வஸ்தக்பர, பெருமை அடித்தவனாய் அவன் மறுப்பு கூறிவிடுகிறான். அருமையானவர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அல்லாஹினுடைய உத்தரவு வருகிற பொழுது அந்த உத்தரவுக்கு கட்டுப்பட வேண்டும். மலக்குமார்கள் எல்லாம் கட்டுப்படுகிறார்கள், ஷைத்தான் மட்டும் கட்டுப்படவில்லை. அப்பேற்பட்ட விதண்டாவாதம் பிடித்தவனாய் ஷைத்தான் தூக்கி எறியப்படுகிறான். அந்த ஷைத்தான் இறைவனிடத்திலே சவால் விடுகிறான், உம்முடைய அடியார்களை எப்படியெல்லாம் நான் வழிகெடுக்கிறேன், எப்படிகளெல்லாம் இந்த மனிதர்களை மடையர்களாய் மாற்றுகிறேன் என்று ஷைத்தான் இறைவனிடத்திலே சவால் விடுகிறான். ஆனால் அதே ஷைத்தான் சில நேரங்களிலே புலம்புகிறான். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்டு காட்டுவார்கள், இதா கர இப்னு ஆதம் அஸ்ஸஜதது ஃபஸஜத அஅதஸல ஷைத்தான் யப்கி யகூலு யா வைலா. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்டு காட்டுவார்கள், ஆதமின் மக்கள் சஜிதா செய்கிற சமயத்திலே சஜிதா செய்தால் ஷைத்தான் அழுதவாறு புலம்ப ஆரம்பித்து விடுவான். எனக்கு வந்த கை சேதமே, என்னுடைய இழப்பே என்று ஷைத்தான் புலம்ப ஆரம்பித்து விடுகிறான். ஆதமுடைய மக்கள் சஜிதா செய்கிறார்களே, படைத்த இறைவனுக்கு கட்டுப்பட்டு விட்டார்களே, தொழுகைக்காக வேண்டி செல்கிற பொழுது தொழுகையின் விஷயத்தில் ஈடுபடுகிறார்களே, நன்மையான விஷயங்களை செய்கிறார்களே, சிரமணிந்து சஜிதாவிலே மண்டியிட்டு இறைவனுக்காக வேண்டி அமல்கள் செய்கிறார்களே என்கிற விஷயத்தில் ஷைத்தான் புலம்ப ஆரம்பித்து விடுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு அடுத்து சொல்லி காட்டுவார்கள், அந்த ஷைத்தான் இந்த மக்களெல்லாம் தொழுகையிலே ஈடுபட்டு நல்ல அமல்களிலே ஈடுபட்டு அவர்கள் சொர்க்கத்தை அடைவதற்கு முயற்சி செய்கிறார்களே, சொர்க்கத்துக்கு போயிடுவாங்களோ அப்படிங்கிற அச்சத்துல இந்த ஷைத்தான் புலம்புவானா. அருமையான பெருமக்களே, அந்த ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டவர்களாய் நாம் இருக்க வேண்டுமா? அல்லது நம்மை படைத்த பரிசுத்தமான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தந்திருக்கிறானே அல்லாஹ், அந்த அல்லாஹ்விற்கு உண்மையான இறையச்சம் உள்ள நல்ல அடியார்களாய் இருக்க வேண்டுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இன்றைக்கு தொழுகைக்காக வேண்டிய நேரம் இல்லை, தான தர்மங்கள் கொடுப்பதற்கு இட மனதிலே இடம் இல்லை. ஏதாவது ஒரு வகையில நாம் படைத்த இறைவனுக்கு மாறு செய்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஷைத்தானோ எத்தகைய விஷயங்களுக்கெல்லாம் புலம்புகிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு அறிவித்து தருகிறார்கள். மனிதன் ஆதமுக்கு சிரமணியும்படி எனக்கு கட்டளையிட்ட போது நானோ மறுத்து விட்டேன் என்று கூறியபடி அந்த ஷைத்தான் ஓடுகின்றானாம். காரணம் என்ன தெரியுமா? எந்த ஒரு மனிதன் இந்த உலகிலே வாழ்கிற பொழுது தூய எண்ணங்களோடு படைத்த இறைவனை தன்னுடைய கல்வில் நிலைநிறுத்தி நாம் செய்கிற ஒவ்வொரு தவறுகளுக்கும் பிராய்ச்சித்தமாய் இறைவா நீ என்னை மன்னித்து விடு என்று தௌபா கேட்டு எந்த ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வை ஷைத்தானுடைய வழியின் பக்கம் செல்லாமல் மாற்றிக்கொள்கிறானோ அப்பொழுது அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான், ஷைத்தான் துக்கம் அடைகிறான். ஏன்னா அவனுடைய சிஷியனாக இருந்த இந்த மனிதன் இறைவனின் பக்கம் சேர்ந்து விடுவானோ என்கிற பயம் அவனுடைய உள்ளத்தில் ஓடுமா. ஆகையினால இந்த உலகில் வாழுகிற ஒவ்வொரு அடியானும் வழிகேட்டின் பக்கம் சென்று விடாமல் தூய கல்புடன் படைத்த இறைவனையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையும் நேசித்து நாம் உண்மையான ஈமான் உள்ள நம்பிக்கையாளர்களாய் வாழ்கிற பொழுதுதான் நாம் இவ்வுலகிலும் நாளை மறு உலகிலேயும் வெற்றியை பெற முடியும். அத்தகைய நற்பாக்கியசாலிகளாக வாழ்வோம். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.